ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை வைசாக்க திரையோதசி, நாளை மறுநாள் சதுர்தசி, மறுநாள் பௌர்ணமி. இந்த 3 நாட்கள் அந்திய புஷ்கரணி என்று சொல்லப்படுகிறது. இந்த 3 நாட்கள் செய்யக்கூடிய புண்ணியத்தை அளக்க தேவர்களால் கூட முடியாதாம். அப்படி என்ன விசேஷம் இந்த 3 நாட்களுக்கு? இழந்ததை கூட திரும்ப பெற்றார்கள் தேவர்கள். அவ்வளவு விசேஷமானது. அதை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நாம் வைசாக்க ஸ்நானம் மற்றும் தர்மங்கள் பற்றி சில பதிவுகளில் பார்த்துள்ளோம். இதுவரை வைசாக்க ஸ்நானம் மற்ற வைசாக்க தர்மங்கள் செய்யாதோறும் மேலே சொன்ன 3 நாட்கள் அல்லது 3 நாட்களில் ஒரு நாளாவது ஸ்நானம், தானம், வைசாக்க புராண சிரவணம், பாகவதம், பகவத்கீதை பாராயணம், மற்ற புராண சிரவணங்கள் செய்தால் பாபக்கூட்டம் அடியோடு விலகுமாம். வைசாக்க மாதம் முழுவதும் செய்த புண்ணிய பலன் ஒரு சேர கிடைக்கும். ஏன் அப்படி, இதற்கென்ன விசேஷம் என்றால், ஒரு ஏகாதசி தினத்தில் தான் பாற்கடல் கடைந்து அமிர்தம் கிடைத்தது. அசுரர்கள் எடுத்துக்கொண்டு ஓட பகவான் மோகினி அவதாரம் எடுத்தார். இதெல்லாம் நிகழ்ந்தது ஒரு ஏகாதசி தினத்தில். பின் துவாதசியில் அந்த அமிர்தத்தை பகவான் தேவதைகளுக்கு கொடுப்பதற்காக பாலனம் செய்தார். ஒரு திரையோதசி என்று, அதாவது வைசாக்க திரையோதசி தினத்தில் அமிர்தத்தை தேவதைகளுக்கு கொடுத்தார். சதுர்தசி அன்று தைத்தியர்களை மகாவிஷ்ணு சங்கிராமம் அதான போரிட்டு ஜெயித்தார். பௌர்ணமி அன்று தேவதைகளுக்கு அவர்கள் இழந்த சாம்ராஜ்யம் திரும்ப கிடைத்ததாம். இழந்ததையெல்லாம் அவர்கள் திரும்ப பெற்ற தினம் பௌர்ணமி. அதனால் அமிர்தம் கிடைத்த திரையோதசி, தங்கள் எதிரிகளை முடிவுக்கு கொண்டு வந்த சதுர்தசி தினம், இழந்த தேவ சாம்ராஜ்யத்தை திரும்ப பெற்ற வைசாக்க பௌர்ணமி. இந்த 3 நாட்கள் மேல் மிகவும் பிரியப்பட்டார்கள் தேவர்கள். இந்த 3 தினங்களுக்கும் 3 திதிகளுக்கும் வரங்கள் கொடுத்தார்களாம். வைசாக்க மாதத்தில் இந்த 3 நாளும் மிக மிக சூப்பர் பலன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தரக்கூடிய நாட்கள். திருமண யோகம், புத்திர விருத்தி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு என்னவெல்லாம் வேண்டுதல் உள்ளதோ அனைத்தையும் பூர்த்தி செய்ய வல்லது இந்த தினங்களில் செய்யும் பூஜைகளால், விரதத்தால், தான தர்மங்களால், வைசாக்க ஸ்நானத்தால் கிடைக்குமாம். எல்லா பாபங்களும் அடியோடு அழிகிறது. இந்த மாதம் முழுதும் செய்யாதோறும் இந்த 3 நாட்களில் செய்யும் வைசாக்க ஸ்நான தான தர்மங்களால் மாதம் முழுதும் செய்த சம்பூர்ண பலனும் சேர்த்து கிடைக்கும். அவசியம் புண்ணிய நதிகளில் வைசாக்க ஸ்நானம் செய்ய வேண்டும். அப்படி முடியாதோறும் வீட்டிலேயே சூரியோதயத்துக்கு முன் புண்ணிய நதிகளை மனதில் நினைத்து ஸ்நானம் செய்ய பலன் அபாரம். விஷ்ணு சாயுஜ்யம் நிச்சயம், இதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த 3 நாட்களை பகவன் நாமம் சொல்லாமல் ஸ்நானம் செய்யாமல் வீணாக கழித்தால் அவர்களுக்கு அதோ கதி கிடைக்கும் என்று எச்சரிக்கையும் விடுகிறது. இந்த 3 நாட்களில் வெந்நீரில் குளித்தால் ரௌரவம் என்ற நரகமும் கிடைக்கும், இதில் சந்தேகமே இல்லைன்னு சொல்லப்படுறது. அதனால் பல காரணங்களால் இதுவரை செய்யாமல் இருந்திருக்கலாம் வைசாக்க தான தர்மங்கள், வைசாக்க ஸ்நானம் எல்லாம். அதனால் இந்த 3 நாட்களை பயன்படுத்தி வைசாக்க தர்மங்களை செய்ய அவர்களுக்கு விஷ்ணு லோகம் நிச்சயம். அப்படி செய்யவில்லை என்றால் ஆயுசு இல்லாமல், சந்தானம் இல்லாமல், ஸ்ரேயஸ் இல்லாமல் இருக்கட்டும்னு தேவதைகள் சொல்கிறார்களாம். இந்த 3 திதியும் பாப கூட்டங்களை சம்ஹாரம் செய்யக்கூடிய தினங்கள். இந்த தினங்களில் பகவத்கீதையை முடிந்த அளவு படிக்கலாம், முழுவதும் படிக்கலாம், அல்லது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பாராயணம் செய்யலாம். இதனால் அஸ்வமேதம் செய்த பலன் கிடைக்கும். மேலும் விஷ்ணு சகஸ்ரநாமம் தினமுமே சொல்வோர் பலர். ஆனால் இந்த 3 நாட்களில் குறிப்பிட்டு இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வதால் இந்த பூமியிலோ அல்லது தேவலோகத்தில் உள்ளோரால் கூட இதன் பலனை சொல்ல முடியாதாம், அளக்க முடியாதாம், அதை சொல்லும் சக்தி யாருக்குமே இல்லையாம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த 3 நாட்கள் அவ்வளவு உத்தமமான நாட்களாக சொல்லப்படுறது. குறிப்பா பௌர்ணமி தினத்தில் 3 நாட்களும் சொல்ல முடியாவிட்டாலும் இந்த பௌர்ணமி தினத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி க்ஷீரத்தால், அதாவது பாலால் அபிஷேகம் செய்ய விஷ்ணு லோகம் கிடைக்குமாம். இது சத்தியம் அப்படின்னு சொல்லப்படுது. யுகங்கள் எல்லாம் கரையும், கல்பமும் கரையும். ஆனா இந்த 3 நாட்களில் செய்யும் மதுசூதன பூஜையால் கிடைக்கும் பலன் ஒருபோதும் கரையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வைசாக்க ஸ்நானம் தானம் அவரவர்களால் முடிந்தது கொடுத்தால் அதன் பலன் சொல்லி முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 3 நாட்களில் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து முழுதும் பாராயணம் செய்யலாம். இல்ல வேண்டாம், ஒரே ஒரு அத்தியாயம் பாராயணம் செய்யலாம். அதுவும் இல்லைன்னா ஒரே ஒரு ஸ்லோகம் படித்தாலே போதும், விசேஷ பலன் தரும் அபாரமானது. மாதவ பூஜையால் வைசாக்க தர்மத்தால் சிலர் தேவதைகளாக, சிலர் சித்தர்களாக, சிலர் முக்தியும் பெற்றிருக்கிறார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. பந்தங்களிலிருந்து விடுபட்டு பரமபதம் கிடைக்கும் என்பது நிச்சயம். பசுவை கன்றுடன் தானம் செய்தால் அபமிருத்யு நீங்குமாம். எவ்வளவோ தீர்த்தங்கள் இருக்கு இல்லையா? ஒரு சமயம் பூலோகம், பாதாள லோகம், ஸ்வர்கலோகம் அல்லது பூ புவ ஸ்வாகன்ற லோகங்கள்ல உள்ள 3.5 கோடி தீர்த்தங்களும் ஒன்று கூடி பேசினவாம். அதானும் எல்லா ஜீவன்களும் தங்களுடைய பாபத்தை நம்மிடம் கரைக்கிறார்களே, நமது பாபத்தை எங்க போய் கரைக்கிறதுன்னு சொல்லி யோசித்தார்களாம். தீர்த்தங்களுக்கெல்லாம் உத்பவமாக இருக்கக்கூடிய பகவான் ஹரியை போய் பார்க்கிறார்கள். வைகுண்டத்துக்கு போய் பகவான் ஜனார்தனை பார்த்து, ஹே பிரபோ, தீர்த்தபாதா மகாவிஷ்ணு, எல்லோரும் தங்களுடைய பாபத்தை எங்கள்கிட்ட விசர்ஜனம் பண்ணிட்டு அவர்களெல்லாம் உன்னுடைய லோகத்திற்கு வந்து அடைகிறார்கள். எல்லாம் உனது ஆணையினாலேயே நடக்கிறது. ஆனால் எங்களது பாபம் எங்கு செல்லும்? அதற்கு ஒரு வழி சொல்லுங்கள்னு கேட்க பகவான் சொல்றார், இந்த வைசாக்க சுக்ல பட்சத்தில் வரும் திரையோதசி, சதுர்தசி, பௌர்ணமி இந்த 3 நாட்களில் சூரியோதயத்துக்கு முன்னால் எங்கெல்லாம் ஜலம் இருக்கோ அங்க போய் நீங்க நிறைந்து கொள்ளுங்கள், அங்க போய் நீங்கள் இருக்கலாம். அதனால் உங்களுடைய பாபம் விடுபடும். ஆனா இந்த வைசாக்க ஸ்நானம் இந்த 3 நாள்ல யாரெல்லாம் செய்யாம இருக்கா இல்லையா, இந்த பாபமானது அவர்களை போய் சேரும்னு சொல்றாராம் பகவான். இப்படி மகாவிஷ்ணு அவர்களுக்கு வரம் கொடுக்கிறார். தீர்த்தங்களுக்கு சுத்தி காலமாக சொல்லப்படுறது இந்த 3 நாட்கள். இந்த தீர்த்தங்கள்லாம் தங்களுடைய பாபங்களை கரைத்து கொள்ளும் நாட்கள். நாம ஸ்நானம் செய்தா நமக்கு அமோக பலன் உண்டு, நம்மளுடைய பாபங்கள்லாம் கூட்டமாக அழிகிறது. ஆனா பண்ணாம இருக்கக்கூடாதுன்றது எச்சரிக்கையும் சொல்லப்படுறது. வெளியே போய் செய்ய வேண்டும் என்பது அவசியம். முடியாவிட்டாலும் வீட்டிலேயே தீர்த்தங்களை மனதால் நினைத்து சூரியோதயத்துக்கு முன் செய்வது அவசியம். இது தினத்ரய வைபவம். இப்படி அற்புதமான நாட்கள், நினைத்ததையெல்லாம் கொடுக்கக்கூடியது, இழந்ததையெல்லாம் மீட்டு கொடுக்கக்கூடிய அற்புத நாட்கள்ல வைசாக்க மகாத்மியம் கேட்போம். விஷ்ணு சஹஸ்ரநாமம், பகவத்கீதை, பாகவத பாராயணம் செய்தும் புராண சிரவணம் செய்து தான தர்மங்கள் செய்து பலன் பெறுவோம். ஸ்ரீமத் பாகவதம் பாராயணம் செய்வது விசேஷம் என்பதால் நாம் நரசிம்ம ஜெயந்தியை ஒட்டி ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள இந்த ஸ்ரீ நரசிம்ம ஸ்தோத்திரம் சொல்ல மங்களங்கள் உண்டாகும், நினைத்த காரியம் நிறைவேறும். ஸ்ரீ நரசிம்ம ஸ்தோத்திரம். ஸ்ரீ கணேசாய நமக. பிரம்மோவாச்ச நதோஸ்ம்யனந்தாய துரந்த சக்தயே விசித்திரவீர்யாய பவித்ரகர்மணே விஸ்வஸ்ய சர்கஸ்திதி சம்யமான் குணைः स्वलीलया सन्ददते व्ययात्मने। श्रीरुद्र उवाच। कोपकालो युगान्तस्ते हतो यमसुरोल्पकः तत्सुतं पाह्युपसृतं भक्तं ते भक्तवत्सल। इन्द्र उवाच। प्रत्यानीताः परमभवता त्रायतां न स्वभागा दैत्याक्रान्तं हृदयकमलं त्वद्गृहं प्रत्यबोधि। कालग्रस्तं कियदिदमहो नाथ शुश्रूषतां ते मुक्तिस्तेषां न हि बहुमता नारसिंहा परैः किं। ऋषय ऊचुः। त्वं नस्तपः परममात यदात्मतेजो येनेदमादिपुरुषात्मगतं ससर्ज तद्विप्रलुप्तममुनाद्य शरण्यपाल रक्षा गृहीतवपुषा पुनरन्वमंस्ताः। पितर ऊचुः। श्राद्धानि नोदिबुभुजे प्रसभं तनूजैर्दत्तानि तीर्थसमयेऽप्यपिबत्तिलाम्बो तस्योदरान्नकविदीर्णवपाद्य आर्चत्तस्मै नमो नृहरये किल धर्मगोप्त्रे। सिद्धा ऊचुः। यो नो गतिं योगसिद्धामसाधुरहारशीद्योगतपोबलेन नानादर्पं तं न कैर्निर्दधार तस्मै तुभ्यं प्रणतास्मो नरसिंह। विद्याधरा ऊचुः। विद्यां पृथग्धारणयानुराद्धां न्यषेदज्ञो बलवीर्यदृप्तः स येन सङ्ख्ये पशुवद्दतस्तं माया नरसिंहं प्रणतास्म नित्यम्। नागा ऊचुः। येन पापेन रत्नानि स्त्रीरत्नानि हृतानि नः तद्वक्षः पाटनेनासां दत्तानन्द नमोऽस्तु ते। मणव ऊचुः। मनवो वयं तव निदेशकारिणो दितिजेन देव परिभूतसेतवः भवता कलः स उपसंहृतः प्रभो करवामते किमनुषादिकिङ्करान्। प्रजापतय ऊचुः प्रजेशा वयन्ते परेशाभिसृष्टा नयेन प्रजा वै सृजामो निषिद्धाः। स एष त्वया भिन्नवक्षानुशेते जगन्मङ्गलं सत्त्वमूर्तेऽवतारः। गन्धर्वा ऊचुः वयं विभोते नटनाट्यगायका येनात्मसाद्वीर्यबलौजसा कृताः। स एष नीतो भवता दशामिमां किमुत्पतस्थः कुशलाय कल्पते। चारणा ऊचुः हरे तवाङ्घ्रिपङ्कजं भवापवर्गमाश्रिताः यदेव साधु हृच्चय त्वया सुरः समापितः। यक्षा ऊचुः वयमनुचरमुख्याः कर्मभिस्ते मनोज्ञैस्तैहदिति सुतेन प्रापिता वाहकत्वम्। स तु जनपरितापं तत्कृतं जानता ते नरहर उपनीतः पञ्चतां पञ्चविंशः। किं पुरुषा ऊचुः वयं किं पुरुषास्त्वं हु महापुरुष ईश्वर। अयं कुपुरुषो नष्टो धिक्कृतः साधुभिर्यदा। वैतालिका ऊचुः सभासु सत्रेषु तवामलं यशो गीत्वा सपर्यां महतीं लभामहे। यस्तां व्यनैषीद्भृशमेष दुर्जनो दिष्ट्या हतस्ते भगवन् यथामयः। किन्नरा ऊचुः वयमीश किन्नरगणास्त्वानुगादितिजेन विष्टिममुनानुकारिताः। भवता हरे स वृजिनोऽवसादितो नरसिंहनाथ विभवाय नो भव। विष्णुपार्षदा ऊचुः अद्यैतद्धरिनररूपमद्भुतं ते दृष्टं न शरणद सर्वलोकशर्म। सोऽयं ते विधिकर ईश विप्रशप्तस्तस्येदं निधनमनुग्रहाय विद्मः। इति श्रीमद्भागवतान्तर्गते सप्तमस्कन्धे अष्टमाध्याये श्रीनरसिंहस्तोत्रं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।